வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் காப்பர் சல்ஃபேட்டு, காப்பர் ஹைட்ராக்சைடு அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது வகையான ட்ரைபேசிக் காப்பர் சல்ஃபேட் என்று அழைக்கப்பட tribasic copper sulphur thirty four point three five பர்சன்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு புதிய வகையான மாலிகுலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாலிகுல் அப்படிங்கிறது எந்த கம்பெனியில் லான்ச் ஆயிருக்கு, கொசைடோட அட்வான்ஸ் ஃபார்மு, மழைக்காலங்கள் ஏற்படக்கூடிய பூஞ்சா நோய்களை பர்டிகுலராக வந்து இந்த ரைசோக்டோனியா சொலானி அழைக்கப்படக்கூடிய வேரலுகள் நோயாகும், தண்டலுகள் நோயாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தண்டல்களோ வேரல்களோ நாற்றல்களோ, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கொடி வகை பயிர்களில் வரக்கூடிய இந்த ஸ்டெம் கம்மோசிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, தண்டு வெடிச்சு பாவக்காய், புடலங்காய், கொத்தவரங்காய் ப்ளஸ் வந்து இதில் வாட்டர் மலான், மஸ்கு மலான்ல தண்டு வெடிச்சு அது கம்மு மாதிரி வெளிவரும் இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்துக்குமே சீப்பஸ்ட் சோர்ஸில் ஓரளவுக்கு மீடியம் காஸ்ட்டில் நல்லா கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி மருந்துகள் நிறைய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போன லைவ்ல வந்து நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. அதில் நிறைய மருந்துகள் நம்ம ரிவ்யூ எடுத்து அதை பற்றி இன்றைக்கி நம்ம ப்ராப்பராக சொல்லிக் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரம்பஸ் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ட்ரைபேசிக் காப்பர் சல்ஃபேட் அப்படிங்கக்கூடிய இந்த மருந்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மருந்து அப்படிங்கிறது சுமிட்டமோ பேசிக் அந்த டிவிஷனை சேர்ந்த மருந்து. இதோட காஸ்ட் என்ன, ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ ரெக்கமெண்டேஷனு, என்னென்ன பயிர்களுக்கு உபயோகப்படுத்தணும், எந்தெந்த பயிர்கள் என்னென்ன பிரச்சனைக்கு இது பேட்டர்ன் வாங்கியிருக்கிறாங்க, ஏக்கருக்கு எவ்வளோ எம்எல் உபயோகப்படுத்தணும், காஸ்ட் என்ன வரும் அப்படிங்கிறத பற்றி டாப் டு பாட்டம் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இந்த ரம்பஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ட்ரைபேசிக் காப்பர் சல்பேட் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மருந்து இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது இதோட ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் பர்சன்டேஜ். எஸ்சி அப்படிங்கக்கூடிய சாலிபிள் கான்சன்ட்ரேட் அப்படிங்கக்கூடிய ஃபார்முலேஷன் இந்த மருந்து உருவாக்கப்பட்டிருக்கு. சுமிட்டமோ அப்படிங்கக்கூடிய நிறுவனத்தோட தயாரிப்பு, தரமான தயாரிப்பு இது. ஒரு ஏக்கருக்கு ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது அவங்க சொல்றது ஏக்கராவுக்கு எட்நூறு மில்லி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஸ்ப்ரேயை பொறுத்த வரைக்கும் அரை லிட்டர் வரைக்கும் மே மேக்ஸிமம் போகலாம். ட்ரென்ச்சிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டர் வரைக்குமே போகலாம். ஒரு லிட்டர் நல்ல ரிசல்ட் இருக்குது. இது கூட ஒரே ஒரு மைக்ரோ லைக் எப்படி சொல்றதுன்னா இந்த மைக்ரோபிளாஸ்மா லைக் ஆர்கானிசம் கொடுக்குற மாதிரி ஸ்டெப்டோமைசின் சைக்ளேட் மாதிரி வந்து ஒரு தாவர தேவையான இம்யூனிட்டி பூஸ்டர் மட்டும் கொஞ்சம் கூட சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. மெயினாக இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பேட்டர்ன் எங்கெங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க, ப்ளஸ் என்னென்னலாம் யூஎஸ்பி யூனிக்யூ செல்லிங் ப்ரொபோஷன், யார்கிட்ட இல்லாத விஷயம் ஒரு அஞ்சு விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்பர் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா it's hundred percent water soluble, நூறு சதவீதம் இந்த மருந்து அப்படிங்கிறது நீரில் கரையக்கூடியது. நம்பர் டூ பார்த்தீங்கன்னா நோ ஸ்டெயின், மருந்து கலைஞ்சி இலை மேலே வந்து ஒட்டிக்கிட்டு மேற்பரப்பை அடைச்சிக்கிற மாதிரி அந்த டிரான்ஸ்பிரேஷனோ ரெஸ்பிரேஷனோ தாவரத்தோட வாலில் மாற்றங்களை எந்த ஒரு நெகட்டிவ் இம்பாக்டையும் கிரியேட் பண்ணாது. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து நாசில்ல ஓட்டையில போய் அடைக்கிற வேலை இருக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரா நீரில் கரைஞ்சு தாவரத்துக்கு முழுமையாக போய் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா நியூட்ரல் பிஹெச்ல இருக்கு. ஸோ பிஹெச் லெவல் அப்படிங்கிறது அசிடிக் ஆல்கலைன்னு சொல்லி ரெண்டு மூணு டைப் இருக்கு இல்லையா. அப்போ இது வந்து நியூட்ரல் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கு. எந்த வகையான தண்ணி இருந்தாலும் சரி, எந்த வகையான இது இருந்தாலும் சரி, நியூட்ரல் பிஹெச்ல இருந்து தாவரத்தோட வளர்ச்சி மாற்றங்களுக்கு ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது தான் இதோட ப்ளஸ் பாயிண்ட். நாசில பிளாக் ஆகாம ரொம்ப மைக்ரோபோரா இருக்கல ரொம்ப மைக்ரோவா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டஸ்ட்டுங்கிறதே கொஞ்சம் கூட இல்லாமல் ஈஸியாக வந்து பெனிட்ரேட் ஆகி எல்லா பக்கமும் சர்ஃபெக்டண்டாக ஒர்க் ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறாங்க. இந்த அஞ்சு விஷயத்தை தான் இவங்க வந்து யூஎஸ்பி யூனிக் செல்லிங் ப்ரொபோஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி பார்த்தோம்னா என்னென்ன பயிர்களுக்கு இது கொடுக்கலாம், என்னென்ன பயிர்களுக்கு வந்து பேட்டர்ன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வகையான கிராப்புக்கு வாங்கியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த காட்ஸு, காட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இவங்க டவுனி மில்லிக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காட்ஸில் பர்டிகுலர் என்ன கிராப்புக்கு வாங்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா குக்கும்பருக்கு வாங்கியிருக்காங்க அவங்க. ஸோ குக்கும்பரில் வரக்கூடிய டவுனி மில்லிக்கு வந்து இவங்க கிளைம் வாங்கியிருக்காங்க. சேம் சைடில் பார்த்தீங்கன்னா சில்லிக்கு வந்து டவுனி மில்லிக்கு வாங்கியிருக்காங்க, ப்ளஸ் வந்து ஸ்பாட்டுக்கு வாங்கியிருக்காங்க. சில்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆந்திரக்னோஸ்க்கு வாங்கியிருக்காங்க. சேம் சைடில் டவுனி மெல்லி பவுடி மெல்லி ரெண்டுக்குமே வாங்கியிருக்காங்க. ஸோ அடிச்சாம்பல் நோய், மேல்சாம்பல் நோய், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆந்திரக்னோஸ் அழைக்கப்படக்கூடிய பலாலுகள் நோய் இல்லை காயலுகள் நோய், இது இதுக்கெல்லாமே வந்து இவங்க பேட்டர்ன் வாங்கியிருக்காங்க. ஸோ நிறைய இடங்கள்ல இந்த மருந்து மீடியம் காஸ்ட்லேயே வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. கொசைடை கம்பேர் பண்ணும்போது காஸ்ட் அப்படிங்கிறது ரொம்பவே சீப்புங்க. ஸோ ஒரு ஏக்கராவுக்கு ஒரு லிட்டர் அப்படிங்கிறது சாயில் ட்ரென்ச்சிங். சாயில் ட்ரென்ச்சிங் நீங்கள் ஒரு லிட்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா அதோட காஸ்ட் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். ஃபோலியோ ஸ்ப்ரேவாக கொடுக்குங்க பட்சத்தில் தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாலேருந்து ஆயிரத்தி நூ இருபது ரூபா அப்படிங்கிறது அரை லிட்டரோட ஃபோலியோ காஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மருந்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ப்ராப்ளம். இந்த அசாஸ்டோபிடாமினோட சொல் இப்போ நேட்டிவோ கொடுத்தும் கேட்கல, அமிஸ்டாப் கொடுத்தும் கேட்கல, கொசைடு கொடுத்தும் கேட்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி மருந்துகளை பர்டிகுலராக இந்த கொடிவகை பயிர்களையும் ப்ளஸ் வந்து இந்த சில்லிலையும் நீங்கள் தெளிவாக யூஸ் பண்ணலாம். டவுனி மெல்லினால இங்கே நிறைய இடங்களில் பிரச்சனை போயிட்டு இருக்கு. பர்டிகுலர் ரோஸ் மாதிரி தாவரங்களில் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர், கேபேஜ் மாதிரி இந்த மலை சார்ந்த பயிர்கள் சொல்கிறோம் இல்லையா, தோட்டக்கலை பயிர்கள், அதில் நீங்கள் எக்ஸ்ட்ரீமாக பிரச்சனை இருக்கவங்க தாராளமாக இந்த மழை காலங்களுக்கு இதை உபயோகப்படுத்தலாம். மழை காலங்களில் தண்டு வெடிப்பு ஏற்படக்கூடிய இது தாராளமாக சரி பண்ணி கொடுக்கும். மழை காலங்களில் பூஞ்சான தொற்று அதிகமாக ஏற்படுறதுனால ஏற்படக்கூடிய வாழ்வியல் விளைவுகள்னால் ஏற்படக்கூடிய அடிச்சாம்பல் நோய், மேல்சாம்பல் நோய் மற்றும் தண்டு வெடிப்பு போன்ற ஸ்டெம் கம்மோசிஸ் சொல்ல முடிய இந்த மூணு வகையான நோய்களுக்கும் இது பக்காவாக ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இதோட ரிசல்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இது வந்து not new molecule, already மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மாலிகுல் தான். நிறைய விவசாயிகளுக்கு இதை பற்றி தெரியறதில்ல. ஸோ பர்டிகுலராக வந்து இந்த தாராபுரம், உடுமலை, பொள்ளாச்சி, காங்கை இந்த ட்ராக்ல அதிகமாக விவசாயிகளுக்கு இது உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி வீடியோ போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டனால தான் இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மருந்து அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எல்லா ஊர்களுமே கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அங்கேயே வாங்கி பாருங்க. இல்லை அப்படின்னா W W W dot பச்சை டாட் வெப்சைட்லையும் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சை அப்படி மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் எடுத்துருவோம்.